இரண்டு பேராசைக்கார இளைஞர்கள் எதையும் தங்கமாக மாற்றும் சக்தி கொண்ட ஞானி ஒருவரை பற்றி கேள்விப்பட்டார்கள். தேடி அலைந்தார்கள், கண்டே பிடித்து விட்டார்கள். தங்க வித்தையை கற்றுக்கொள்ள அவரோடு தங்க முடிவெடுத்தார்கள். சீடர்களாக ஏற்கும்படி அவரை வேண்டினார்கள், மன்றாடினார்கள். அவரும் சேர்த்து கொண்டார். பல நாட்கள் பணிவிடை புரிந்தார்கள் சூசகமாக. ஞானிகள் நேரடியாக எதையும் கற்றுத்தர மாட்டார்கள், குறிப்பால் மட்டுமே உணர்த்துவார்கள். இது தெரியாமலேயே அவர்கள் அவரிடம் வளர்ந்தார்கள். பல மாதங்கள் கிடந்தார்கள். ஒரு நாள் ஒரு தட்டு நிறைய நில கடலைகளை போட்டார் ஞானி. சூரிய வெயிலில் காய வைத்தார். கையில் ஒரு குச்சியை எடுத்தார். அருகே அமர்ந்து கிளறி விட்டு கொண்டே இருந்தார். சீடர்கள் போய் அருகே நிற்க அவர்கள் கையிலே அந்த குச்சியை கொடுத்து தொடர்ந்து கிளறிவிடச் சொன்னார். ஏதோ வேலையாக அவர் கிளம்பி விட்டார். சீடர்கள் கடலைகளை மெல்ல மெல்ல அந்த சூரிய ஒளியிலே கிளறி விட விட என்ன ஆச்சரியம், மெல்ல மெல்ல அந்த கடலைகள் பொன்னிறமாக மாறிக்கொண்டிருந்தன. கொஞ்ச நேரத்தில் அனைத்து கடலைகளுமே தங்கமாக மாறிவிட்டன. தங்க கடலைகளாக மாறிவிட்டன, மின்ன ஆரம்பித்து விட்டன. பார்த்தார்கள் சீடர்கள். உடனே குச்சியை தூக்கி எறிந்து விட்டு தங்க கடலைகளை வாரி சுருட்டி கொண்டு ஓடியே விட்டார்கள். வளமான வாழ்வை நோக்கி ஓடி போய் விட்டார்கள். திரும்பி வந்த ஞானியோ புன்னகைத்தார், நிலைமையை புரிந்து கொண்டார், சிரித்தும் விட்டார். ஏனென்றால் தங்க கடலைகளைத்தான் அவர்கள் வாரி சுருட்டி கொண்டு போயிருக்கிறார்களே தவிர எதையும் தங்கமாக மாற்றும் குச்சியை அங்கேயே தூக்கி எறிந்து விட்டு போயிருந்தார்கள் அந்த மாங்கா மக்கு மடையர்கள். பொன்முட்டைகளுக்கு ஒருமிக்க ஆசைப்பட்டு பொன்முட்டையிடும் வாத்தையை அறுத்து பார்த்த பரம்பரை அல்லவா நம்முடையது. என்ன செய்ய, தூக்கி எறிந்த பிறகுதான் தெரிகிறது கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. எந்த ஒரு குருவையும் அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. ஏனென்றால் ஏமாற்றும் ஒருவர் ஏமாந்து கொண்டே இருக்கிறார். Cheating is not a mistake but a choice. ஏமாற்றுதல் ஒரு தெரிவு நிலை, தவறு நிலை அல்ல. குருவின்றி அறிவில்லை, குருவருள் இல்லையேல் திருவருள் இல்லை. இம்மையையும் மறுமையையும் இணைக்கும் ஊசியே குரு. இறைவனுடன் கலந்தருள நூலாக அவரை பின்தொடர்வாயாக. யாரை எங்கே வைக்க வேண்டும் என்பதில் தெளிவாயிருங்கள். இல்லையேல் நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்க மாட்டீர்கள்.
புண்ணியம் பலன் தராமல் போனதில்லை, பாவம் தண்டனை தராமல் போனதில்லை. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், விதைத்து சென்ற யாவும் அறுவடைக்கு வந்தே தீரும். அது விதையானாலும் சரி, வினையானாலும் சரி.